பணியாரம் சாப்பிட்ணுன்னு தோணுச்சு அப்படின்னா டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக பண்ணுற மாதிரியான ஒரு பணியாரம், அதுவும் வாழைப்பழம் வச்சு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஒரு பவுலில் நல்லா கனிஞ்ச பழமாக எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு எடுத்து இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, அதில் கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடயே வந்துட்டு ஒரு அரை கப்பில் இருந்து முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள் இதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை கலந்து எடுத்துக்கோங்க. இதுலேயே ஒரு கால் கப் அளவுக்கு துருவின தேங்காவும் சேர்த்துக்கலாம். இதை தேங்காவை நீங்கள் கீரி கூட சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரியான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போது பணியாரக்கல் நல்லா சூடானதும் நெய் இல்லை ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு பேட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு ரெண்டு சைடுமே நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா அட்டகாசமான பணிய வாழைப்பழ பணியாரம் ரெடி ஆயிரும். இது குட்டி ஸ்கூல்லேருந்து வரும்போது செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்ல ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும், நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபிக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.